வணக்கம். மகாபாரதம் பகுதியோட பதிமூன்றாவது பகுதி பார்க்க போகிறோம். துரியோதனனின் கோபம். பாண்டுவிற்கும் யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என ஐந்து குழந்தைகள் பிறந்தன. வனத்துல பாண்டுவும் அவனோட மனைவிமார்களும் குழந்தைங்களை அன்போட வளர்த்து வராங்க. இம் இந்தவாறு சில வருடங்கள் கழிந்தது. ஒரு சமயம் பாண்டுவும் மாத்ரியும் வனத்துல உலாவி கொண்டிருந்தாங்க. அப்பொழுது பாண்டு மாத்ரியோட அழகை கண்டு மயங்கினான். மாத்ரியை நெருங்கவும் முயன்றான். மாத்ரி எவ்வளவோ தடுக்க முயன்றும் பாண்டுவிற்கு முனிவர் கொடுத்த சாபம் நினைவிற்கு வரல. அழகுல மயங்கிய பாண்டு மாத்ரியுடன் இணைந்தாரு. அந்த பொழுது முனிவர் கொடுத்த சாபத்தினால இருவரின் உயிரும் அந்த இடத்திலேயே பிரிந்தது. இதை அறிந்த குந்தி ஓடி சென்று பாண்டுவையும் மாத்ரியையும் கண்டாள். அவங்களோட நிலையை கண்டு அளவற்ற துன்பம் அடைந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கிருக்கும் முனிவர்கள் அனைவருக்கும் பாண்டு இறந்து விட்டான் என்னும் செய்தி பரவியது. அத் இதை அறிந்த முனிவர்களும் பாண்டுவிற்காக மிகுந்த வருத்தம் கொண்டனர். அவங்க குந்தி தேவியிடம், தேவி, பாண்டு பாவமற்றவன். அவன் மன்னனாக திகழ்ந்து ஒப்பற்ற தேவர்களின் மகன்களை உனக்கு கொடுத்து சென்றிருக்கிறான் என்று ஆறுதலும் சொல்றாங்க. இந்த செய்தி அஸ்தினாபுரத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. பாண்டுவும் மாத்ரியும் இறந்துவிட்ட செய்தியை அறிந்த அனைவரும் அளவற்ற துன்பம் அடைந்தாங்க. பாண்டுவை எண்ணி கண் கலங்கினார். அப்பொழுது பீஷ்மர், திருதராஷ்டிரா, தன் கணவனை இழந்துவிட்ட குந்தி தன் ஐந்து குழந்தைகளை எவ்வாறு தனியாக வளர்ப்பாள்? அதனால் குந்தியையும் அவளின் மகன்களையும் அரண்மனைக்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளையாக கூறினார். திருதராஷ்டிரனும் பீஷ்மரின் கட்டளைக்கு ஏற்ப அவர்களை அவ்வாறே அழைத்து வருமாறு கூறினார். அதுக்கப்புறம் அஸ்தினாபுரத்துல இருந்து அனைவரும் பாண்டு மற்றும் மாத்ரியின் ஈமச்சடங்குல கலந்து கொள்ள செல்றாங்க. வனத்துல முனிவர்கள் முன்னிலையில பாண்டுவின் புதல்வர்கள் ஐவரும் ஈமச்சடங்குகளை முறைப்படி செய்றாங்க. அதுக்கப்புறம் பீஷ்மர் குந்தியையும் அவங்களோட மகன்களையும் அரண்மனைக்கு அழைத்து வராரு. திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் தன் மகனே நாடாள வேண்டும் என்ற எண்ணம் மனதுல இருக்கு. இருப்பினும் அவங்களுக்கு பாண்டுவின் குழந்தைகள் நாடாள கூடாது என்னும் எண்ணம் மனதுல இருக்கு. அரண்மனைக்கு வந்த குந்தியிடம் திருதராஷ்டிரனும் காந்தாரியின் மனதில் வஞ்ச எண்ணம் இருந்தாலும் குந்தியின் முன் அன்போடு நடந்து கொண்டனர். பாண்டவர்களும் கௌரவர்களும் சிறு வயது என்பதால் விளையாடும் அன்போடு விளையாடினர். ஆனால் அவங்க விளையாடும் விளையாட்டில் அர்ஜுனனும் பீமனும் மட்டுமே வெற்றி பெறுவது துரியோதனனுக்கு கோபத்தை மூட்டியது. இதனால துரியோதனனுக்கு பாண்டவர்கள் மேல வெறுப்பும் கோபமும் அதிகமாகுது. இதனால துரியோதனன் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பாண்டவங்களை கேலியும் கிண்டலும் செய்வான். பாண்டவர்களின் மனதில் துன்பம் இருந்தாலும் அதனை வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. பீமனின் ஆற்றல் துரியோதனனுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. பீமனுக்கு இணையானவன் யாரும் இல்லை என்றதுனால சூழ்ச்சியால வெல்ல முயன்றான். அதுக்காக சகுனியின் உதவியை நாடினான். சகுனி பீமன் சாப்பாட்டு பிரியன்.
சாப்பாட்டு பிரியன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு கொடுக்கும் உணவில் விஷத்தை கலந்து கொடுத்தா அவன் இறந்து விடுவான். அதன் பிறகு மீதம் இருக்கும் சகோதரர்களை நம் அடிமைகளாக மாற்றிக்கொள்ளலாம் என கூறினான். சகுனியின் யோசனை கேட்ட துரியோதனன் ஒரு திட்டமும் தீற்றான். அடுத்த நாள் அனைவரும் நந்தவனத்தில் விளையாடி கொண்டிருந்தனர். அங்கு பீமன், நகுலன், சகாதேவன் மூவரும் ஒன்றாக விளையாடி கொண்டிருந்தனர். மதிய நேரம் ஆனபடியால பீமனுக்கு பசி ஏற்பட்டது. மற்ற சகோதரர்கள் வந்தவுடன் ஒன்றாக சாப்பிடலாம் என நினைத்து விளையாடினர். துரியோதனன் நதி ஓரமாக ஒரு குடிலை அமைத்து அங்கு விதவிதமான சுவையான உணவு பண்டங்களை வைத்திருந்தான். அதில் அவன் பாயாசத்தில் விஷத்தை கலந்திருந்தான். அதன் பிறகு துரியோதனன் விளையாடி கொண்டிருந்த பீமனிடம் சென்று அன்பாக பேசினான். ஆனால் பீமன் துரியோதனை கண்டவுடன் முகத்தை திருப்பிக் கொண்டான். துரியோதனன், சகோதரா, நான் செய்த தவறுகளை என்னை மன்னித்துவிடு. அதுக்காக உனக்கு விருந்தளிக்க விரும்புகிறேன். அதில் உனக்கு பிடித்தமான நிறைய உணவுகள் பண்டங்களை வைத்துள்ளேன். நீ என்னுடன் வந்து சாப்பிடு என கேட்டான். துரியோதனனின் பாசாங்கை நம்பிய பீமன், நான் என் சகோதரர்கள் இல்லாமல் எவ்வாறு உண்பது என கேட்டான். அப்பொழுது நகுலனும் சகாதேவனும், அண்ணா, இங்கு காத்திருங்கள், நாங்கள் சென்று அழைத்து வருகிறோம் என கூறிவிட்டு சென்றனர். அதன் பின் துரியோதனன் பீமனை குடிலுக்கு அழைத்து சென்றான். அங்கு வைக்கப்பட்டிருந்த உணவு பண்டங்களை கண்ட பீமனுக்கு பசி இன்னும் அதிகமானது. அப்பொழுது துரியோதனன் விஷம் கலந்த பாயாசத்தை எடுத்து பீமனிடம் கொடுத்தான். பீமன் அப்பாயாசத்தை வாங்கி அருந்தினான். பாயாசத்தை அருந்திய சில நேரங்களில் பீமன் மயங்கி விழுந்தான். உடனே துரியோதனன் மறைத்து வைத்திருந்த கயிற்றை எடுத்து பீமனின் கைகளையும் கால்களையும் கட்டினான். பீமனின் வாயையும் துணியால் வைத்து அடைத்தான். அதன்பின் சகுனியின் உதவியால் பக்கத்தில் இருக்கும் நதியில் போட்டுவிட்டனர். பீமனின் உடல் நதியின் ஆழத்திற்கு சென்றது.